ஒன்ஸ் அந்த சாங் ஃபைவ் மில்லியன் வந்ததுக்கப்புறம் we decided தளபதிக்கு பவர் அதிகமாக இருக்குது சோசியல் மீடியாவில். ஸோ அதை நாங்கள் கன்டினியூ பண்ணிகிட்டு இருக்கோம்.
ஜெயிலரில் வந்து சூப்பர் சுப்பு வந்து ஒரு லைன்ஸ் எல்லாம் ஆட் பண்ணியிருப்பார்.
ஹுக்கும் சாங்கில் இந்த மாதிரி வேர்ட்ஸ்லாம் யூஸ் பண்ணாங்களே, ஸோ அதை நம்ம ஒரு ரிப்ளை கொடுக்குற மாதிரி அது ஒரு.
ஸோ இப்போ கோட் டீமில் வந்து உங்களுக்கு கால் பண்ணி ஏதாவது பேசுனாங்களா? ஏதாவது நடந்ததா அது மாதிரி?
ரஜினி பிடிக்கிறது ரீசன் கேட்டிங்கன்னு சொன்னால் it is like obvious style, charisma.
Politics வந்திருக்காரு. ஸோ அதுதான் அவர் முடிவு பண்ணிட்டாரு. ஸோ இதுக்கப்புறம் அதை மாற்றவே முடியாது, அவரே நினச்சாலும் மாற்ற முடியாதுங்கிற மாதிரி.
Hi brothers, ராஜனுக்கு ராஜா தளபதிக்கு ஒரு பெரிய ட்ரிபியூட் கொடுக்குற மாதிரி ஒரு ஆந்தம் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்கீங்க.
hi.
காலையில் நான் வந்து தளபதி சாங்ஸ் ஒன்று கேட்டுட்டு இருக்கும்போது, கோட் சாங் ஒன்று கேட்டுட்டு இருக்கும்போது திடீர்னு பாப்பப் ஆச்சு, டிஸ்கவரில் காமிச்சது. கிளிக் பண்ணி பார்த்தா சாங்ஸோடைய லிரிக்ஸ் எல்லாம் வந்து அட்டகாசமாக இருந்தது. கமெண்ட்ஸ் பார்த்தோம்னா அதை விட தீவிரமாக தளபதி ஃபேன்ஸ்லாம் ரசிக்கிற மாதிரியான ஒரு சாங் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஈவன் ஃபஸ்ட்டு சிங்கிளை விட உங்கள் சாங் ரொம்ப நல்லா இருக்குது அப்படின்லாம் கமெண்ட்லாம் பண்ணியிருந்தாங்க. இந்த ராஜனுக்கு ராஜா அப்படின்ற அந்த சாங்குடைய கான்செப்ட் வந்து எப்படி உருவாச்சு?
இல்லை ப்ரோ, நாங்கள் ஆக்சுவலாக நாங்கள் ட்ரிபியூட் சாங்ஸ் பண்ணிட்டு வரோம். ஸோ அதுதான் எங்களோட சேனலில் ட்ரெண்டிங்காக இருக்குது. ஸோ நாங்கள் ஒரு டூ தௌசண்ட் செவன்டீன்லேருந்து அதை ஸ்டார்ட் பண்ணி பண்ணிகிட்ருக்கோம். ஸோ
இப்போ நீங்கள் தான் லிரிக்ஸ் எழுதுனது, நீங்கள் தான் மியூசிக் டைரக்டர் இல்லையா?
ஆ ஆமாம் ப்ரோ, என்னோட சேனலில் மியூசிக் அண்ட் லிரிக்ஸ் நான் பண்ணிவிடுவேன்.
ஓகே.
ஸோ அது எனக்கு மியூசிக் பண்ணுறப்பயே நான் லிரிக்ஸ் எழுதிடுவனால இன்னொருத்தட்ட லிரிக்ஸ் நான் போகல. ஸோ நானே எழுதிட்டு வந்துட்டு இருந்தேன். ஸோ அந்த மாதிரி ஒரு ஒரு ஃபோர்டீன் சாங்ஸ் பண்ணியிருக்கோம் ஆல்ரெடி. ஸோ தளபதிக்கு அனௌன்ஸ் பண்ணுறாங்க fifteenth sorry sixty eight movie announce பண்ணுறாங்க venkat prabhu சொல்கிறப்போ எனக்கு தாட் வந்து ஓகே நாம் ஒரு சாங் பண்ணலாம், நம்ம ஆஸ் யூஸ்வல் ஒரு சாங் பண்ணலாம் அப்படின்ட்டு ஒரு ஐடியா பண்ணோம். ஸோ அப்படி பண்ணுறப்போ ஒரு இடிஎம் ஸ்டைலில் ஒரு ஆஸ் யூஸ்வல் தளபதியை வந்து நம்ம ஒரு கொண்டாடுற மாதிரி ஒரு சாங்காக இருக்கட்டும். ஸோ ஃபேன்ஸ் பேஸ்டாக இருக்கணும் அது. ஸோ ஆப்வியஸாக ஒரு ஒரு ஃபேன்ஸ் பார்த்தா அது கூஸ் பம்ப்ஸ் ஆகணும். ஸோ அந்த மாதிரி ஒரு தாட் ப்ராசஸில் ஒரு க்ரியேட் பண்ண சாங் அது. ஸோ அதான்.
இப்போ தளபதி படம் ரிலீஸ் ஆகுது அப்படின்னாலே அவருடைய படங்களில் வரக்கூடிய பாடல்களை வந்து இன்றைக்கி இருக்கக்கூடிய இன்ஃப்ளூயன்சஸ் அதை ஒரு ரீமிக்ஸ் பண்ணி ஏதாவது ஒன்று பண்ணுவாங்க, க்ரியேட்டிவாக பண்ணுவாங்க. அதெல்லாம் கூட வைரல் ஆகும். ஆனால் நீங்கள் சரியாக இன்றைக்கி இருக்கக்கூடிய தளபதி ஃபேன்ஸு எந்த லைன்ஸ் போட்டால் வைப் ஆவாங்க, அவங்க என்ன டிமாண்ட் பண்ணுறாங்க அப்படின்றத எப்படி பல்ஸ் பண்ணீங்க? ஏன்னா அதுக்கான எலமெண்ட்ஸ் அத்தனையும் இருக்குது அந்த சாங்ஸில்.
இல்லை, பேசிக்காக நாங்களும் ஒரு தளபதி ஃபேனுங்கிறனால நமக்கு அது ஆட்டோமேட்டிக்காக அந்த வைப் நமக்கும் வேணும். இப்போ ஒரு சாங் நம்ம கேட்குறோம், இது தளபதிக்கு இது ஆப்டா இல்லையே, நமக்கு இன்னும் பெட்டராக வேணும் தளபதிக்கு அப்படிங்கிற மாதிரி தோன்றப்போ நாங்கள் கிரியேட் பண்ணுறப்போ ஓகே ஒவ்வொரு லைனாக பார்த்து பண்ணலாம் அப்படிங்கிறப்போ ஸோ அந்த மாதிரி பண்ணோம். அண்ட் மோர் ஓவர் ஒரு ஃபேன் பேஸ்டாகவும் இருக்கக்கூடாது, அதே நேரத்தில் மூவிக்கும் அது நம்ம சூட் ஆகணும். ஸோ அந்த மாதிரி ஒரு ஜேர்னலில் நாங்கள் கிரியேட் பண்ணி பண்ணோம். ஸோ இந்த சாங் எடுத்து மூவியில் வச்சா அதுக்கு அப்சல்யூட்லி ஆப்ட் ஆகணும். ஸோ அந்த மாதிரி கிரியேட் பண்ண போகிறப்போ லிரிக்ஸும் கொஞ்சம் ஒன்லி தளபதி தளபதினே போகாமல் மூவிக்கு ஆப்ட் ஆகிற மாதிரி கொஞ்சம் லிரிக்ஸு ப்ளஸ் ஃபேன்ஸுக்காக.
இப்போ லிரிக்ஸுக்கு என்னென்ன ரெஃபரன்சஸ்லாம் நீங்கள் எடுத்தீங்க?
மேக்ஸிமம் அப்படின்னு எதுவும் சொல்ல முடியாது ப்ரோ. நம்ம மைண்டில் வச்சுக்கிட்டோம் தளபதி ப்ளஸ் டியூன் போகிறப்போ அந்த போகிற போக்கிலேயே நம்ம போகலாம். ப்ளஸ் அந்த ரைமிங் வந்து காட் கிரேஸ் அப்படியே வந்துச்சு நமக்கு. அந்த டியூன் நான் பண்ணுறப்பயே லிரிக்ஸும் மேக்ஸிமம் டியூன் பண்ணுறப்பயே லிரிக்ஸும் அப்படியே வந்துடும். ஸோ அந்த மாதிரி பிளான் பண்ணி பண்ணது. ஒரு சில வேர்ட்ஸ்லாம் வந்து இன்டெப்த்தாக இதுதான் வைக்கணும் அப்படிங்கிற மாதிரி வச்சோம். ஃபார் எக்ஸாம்பிள் சரணம்லாம் ஒரு லைன்ஸ்லாம் வச்சிருப்போம். ஸோ அதெல்லாம் பார்த்தீங்கன்னா இன்டெப்த்தாக ராஜனுக்கு ராஜனே கூட okay he is a king of kings. அதே மாதிரி கோட்டுன்னு மூவி அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. So GOAT greatest of all டைம்ங்கிறப்போ he is the king of kings. So எல்லா கிங்ஸ்க்கும் அப்படிங்கிறப்போ அது ராஜனுக்கு ராஜன் இருந்தால் பெட்டராக இருக்கும். ஸோ அந்த மாதிரி தான் ஸ்டார்ட் பண்ணோம்.
ஜெயிலரில் வந்து சூப்பர் சுப்பு வந்து ஒரு லைன்ஸ் எல்லாம் ஆட் பண்ணியிருப்பார். அதெல்லாமே தளபதிக்காக தான், தளபதியை எதிர்த்து தான் அந்த லைன்ஸ் எல்லாம் ஆட் பண்ணியிருக்காங்கன்னு சோஷியல் மீடியாலெல்லாம் பேசினாங்க. ஆனால் அந்த ஒரு லைன்ஸுக்கெல்லாம் இந்த ஆந்தமில் வந்து ஒரு பதில் கொடுத்த மாதிரி சில விஷயங்களை நம்ம வந்து டீகோட் பண்ண முடிஞ்சுது. உண்மையாலே வந்து நம்ம ஆட் பண்ணணும்னு நினச்சி தான் ஆட் பண்ணீங்களா?
சொல்லப்போனால் எஸ் தான் ப்ரோ. எப்படின்னா ஆக்சுவலாக நாங்கள் ஒரு தளபதி ஃபேன், ஆனால் நாங்கள் சூப்பர் ஸ்டார் ஃபேன் தான் எல்லாருமே. ஆப்வியஸாக இங்கே இருக்க தமிழ்நாடு மேக்ஸிமம் சூப்பர் ஸ்டார் ஃபேன்ஸ் இருப்பாங்க. ஸோ நம்ம சூப்பர் ஸ்டாருக்கும் பண்ணியிருக்கோம் ட்ரிபியூட். ஸோ இந்த சாங் பண்ணுறப்போ ஓகே ஹுக்கும் சாங்ல இந்த மாதிரி வேர்ட்ஸ்லாம் யூஸ் பண்ணாங்களே, ஸோ அது நம்ம ஒரு ரிப்ளை கொடுக்குற மாதிரி அது ஒரு ஒரு ப்ராப்பரான வேலை கொடுக்கலாம். ரொம்ப அகெயின்ஸ்ட் அந்த மாதிரி இந்த இந்த பார்லிமெண்ட்ரி வேர்ட்ஸ் யூஸ் பண்ணி பண்ணலாம் அப்படின்னு ஆ சட்டிலாக கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி தான் அந்த ஃபார் எக்ஸாம்பிள் இந்த சூப்பர் ஸ்டார் பட்டத்தை தான் இவர் எதிர்பார்க்குறாருங்கிறப்போ இவர் எனக்கு வந்து மூவிஸே வேணாம்னு சொல்லிட்டு போறாரு.
அட்டாக் பண்ணுற மாதிரி இல்லாமல் சட்டிலாக அதுக்கு பதில் சொல்கிற மாதிரி.
ஸோ பட்டம் பதவி எனக்கு தேவையில்லை அப்படின்னு ஒரு லைன்ஸ் போட்டிருந்தோம்.
நீங்கள் வந்து ஒரு சூப்பர் ஸ்டார் ஃபேனு, தளபதி ஆந்தத்தில் ஒரு ரேப் ஒன்று பாடிருக்கீங்க, எங்களுக்காக பாடி காமிங்களே.
யாத்தே இவன் ஆட்டத்துல போட்டி இல்ல, பாத்தே பக்கம் வந்து போனவன் யாரும் இல்ல, கூத்தே கட்டு அச்சமாட நாணம் இல்ல, பத்து தலைகாரன் புள்ள குத்தனும் தான் குத்தம் இல்ல.
வந்து நின்னா அவன் கூட்டத்தில வேட்டே கட்டும் மொத்த பக்கம் வானத்தில கட்டும் ஜனத்தோட வீட்டுக்குள்ள குத்தம் போற எதுவும் இல்ல ஊருக்கு அவன் மூத்த.
Goat, G O A T, oh goat, G O A T.
G O A T, oh goat, G O A T, the goat, G O A T, greatest of all time, he's baby.
பொதுவாக தளபதி விஜயோடைய சாங்ஸில் வந்து லிரிக்ஸ் நல்லாயிருக்கும், அந்த சாங்ஸே நல்லாயிருக்கும். அவர் வந்து இப்போ அறுபத்தெட்டு படம் பண்ணியிருக்காருன்னா அறுபத்தி எட்டு படங்கள்லையும் வரக்கூடிய சாங்ஸுக்கு பெரிய ஒரு கிரேஸ் இருக்குது ஃபேன்ஸ் மத்தியில். ஏன் விஜய் பாடல்கள் மட்டுமே ஹிட் ஆகுது அப்படின்னு நினைக்கிறீங்க?
எனக்கு தெரிஞ்சு தளபதி வந்து சாங்ஸ்க்கு வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறாரு. ஸோ he know well அவரோட சாங்ஸ் ப்ளஸ் அவருக்கு இருக்கிற அந்த டான்ஸ் ஸ்கில்ஸ் பார்த்தீங்கன்னா, ஸோ அந்த சாங்ஸ்ல தான் நம்ம அவர் நம்ம பார்க்குறோம். அவரை ஃபுல்லாக குழந்தைகள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் அவரோட சாங்ஸ் எல்லாருமே ஆப்வியஸாக பார்ப்போம். ஸோ எனக்கு தெரிஞ்சு அவரு கம்ப்ளீட்டாக இறங்குறாரு. ஒரு சாங்ஸ் நல்லா வர வரைக்கும் அவர் ஸ்டெப் எடுத்து பண்றாரு. ஸோ அது இல்லாமல் அவரோட சாங்ஸ்ல இருக்கிற வேர்டிங்ஸ் வந்து நமக்கு பீப்புளோட இன்டர் கனெக்ட் ஆகுது. ஸோ நமக்கு ஒரு ஃபீல் கொடுக்குது, நம்ம இப்படி தளபதியை பார்க்குறோம் அப்படிங்கிற மாதிரி. So
ஒரு நெக்ஸ்ட் டோர் பாய் இமேஜ் வந்து அவருக்கு இருக்கிறது பெரிய ப்ளஸ்ஸாக இருக்குது அப்படின்ட்டு.
correct correct hundred percent.
இப்போ இதுக்கு முன்னாடி நீங்கள் லியோ சாங்ஸ் கூட நீங்கள் எடுத்து பண்ணியிருந்தீங்க, உங்களுடைய வெர்ஷன்ஸ் நீங்கள் பண்ணியிருந்தீங்க.
ஆமாம் ஆமாங்க
அது கூட பெரிய அளவில் பேசப்பட்டது, சோஷியல் மீடியாவில் பார்க்க முடிஞ்சது.
ஆமாம்.
அதை பற்றியான ஒரு நல்ல ரெஸ்பான்ஸும் கூட. எப்படி நீங்கள் தளபதிக்கு ஒரு பாட்டு எழுதணும்னா என்னென்ன விஷயங்கள்லாம் யோசிப்பீங்க?
தளபதிக்கு இப்போ லியோவுக்கு பண்றப்போ அந்த அந்த ஒரு டீசர் விட்டுருந்தாங்க bro, title teaser I think so. So அந்த டைட்டில் டீசர் விட்டுறப்போ ஸோ சரி சாங் இப்படி தான், அதாவது மூவி இப்படி தான் இருக்க போதும். அது ஒரு சாக்லேட் ஃபேக்டரி காமிச்சாங்க, ஒரு ஃபயர் இதை காமிச்சாங்க, ஒரு வாலு கத்தி காமிச்சாங்க, அதுலயே சாக்லேட் ஊத்துற மாதிரி. ஸோ ஸோ என்ன பண்ணிட்டோம்னா நாங்க ஓகே மேபி ஒன்று டியூவல் ரோலா இருக்கும், இல்லை சேம் ரோல் வந்து ஒரே விஜய் வந்து ரெண்டு ரோல் பண்ற மாதிரி இருக்கும்னு சொல்லிட்டு ஸோ ரெண்டையும் கம்பேர் பண்ணோம் நாங்களும்.
அதிலே நீங்கள் ஒரு ஸ்டோரி பண்ணிட்டீங்க.
ஸோ எங்களோட லைன்ஸ்லயும் அப்படிதான் இருக்கும். தேனாக ஒரு முகம், தீயாக ஒரு முகம், பூலோகம் என்றும் கண்டிராத ஒரு பூகம்பம். ஸோ அது அது வந்து தேனாக ஒரு முகம் தீயாக ஒரு முகம் போட்ட உடனே அது கூட ரைமிங் என்ன வேணும் பாக்குறப்போ ஓகே ஹீஸ் ஒரு ஒரு பஸ்டரா இருப்பார். ஸோ ஒரு பூகம்பம். ஸோ அதனால நம்ம அதை அப்படியே கனெக்ட் பண்ணி எழுதணும். ஸோ அந்த கான்செப்ட் பிளஸ் அது அப்படியே ரைமிங்கா வரப்போ தளபதிக்கு நம்ம நினைச்சாவே ஆட்டோமேட்டிக்கா வருது இந்த டியூன்ல.
இப்போ விஜய்க்கு மட்டும் இல்லை, நீங்கள் வந்து எல்லா பெரிய நடிகர்களுடைய படங்களுமே வந்து வெர்ஷன்ஸ் பண்ணி நீங்கள் ரிலீஸ் பண்ணுறீங்க. ரெஸ்பான்ஸ் பொதுவாக எப்படி இருக்குது சோஷியல் மீடியாவில்?
நல்லா வந்திருக்கு ப்ரோ. இப்போ இப்போ எங்க சாங்ஸ் பார்த்தீங்கன்னா எல்லாமே வந்து ஒரு ஆல்மோஸ்ட் ஒரு ஒரு ஃபைவ் லேக்ஸ் வியூஸ் அந்த மாதிரி வந்துடும். பட் எஸ்பெஷலி தளபதிக்கு பண்றப்போ அதோட ரீச் வந்து ரொம்ப ஹையா இருக்கு. ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம மாஸ்டருக்கு சுமாருன்னு ஒரு சாங் பண்ணோம். ஸோ அது ஃபைவ் மில்லியன் வியூஸ் வந்துச்சு. அது அன்எக்ஸ்பெக்டட் ப்ரோ. ஸோ அப்போதான் டிசைட் பண்ணோம், ஓகே தளபதிக்கு இருக்கிற அந்த சோசியல் மீடியா பவர் வந்து maybe I am not wrong, but அந்த மாதிரி ஒரு பவர் அவர்கிட்ட இருக்கு அப்படிங்கிறப்போ அவரோட சாங்ஸே பண்ணலாம் ரிப்பீட்டடா. நம்ம ஆக்சுவலாக நாங்கள் பண்றது எல்லா சாங்கும் பண்ணலாம் தான் ஃபர்ஸ்ட் எடுத்தோம், அப்படிதான் பண்ணிட்டு வந்தோம். ஒன்ஸ் அந்த சாங் ஃபைவ் மில்லியன் வந்ததுக்கப்புறம் we decided தளபதிக்கு பவர் அதிகமாக இருக்கு சோசியல் மீடியால. ஸோ அதை நாங்கள் கன்டினியூ பண்ணிட்டு இருக்கோம்.
இப்போ பாலிடிக்ஸை பேஸ் பண்ணி அவருக்கு வந்து பாடல்கள்லாம் பண்ண முடியுமா உங்களால்?
ஆ பண்ணலாம் பிரதர், பண்ணாமலாம் இல்லை. இப்போ இந்த சாங்லேயே நாங்கள் லாஸ்ட் ஒரு சில டச் இருக்கும், பாலிடிக்ஸ் டச்சுமே நாங்கள் இந்த சாங்ல கம்ப்ளீட்டாக ஆட் பண்ணியிருக்கோம். ஸோ வா தமிழா தலைவா இன்னாடி உன்னோடு அப்படின்ட்டுலாம் எழுதியிருக்கோம். ஸோ பண்ணலாம் பிரதர், அது தப்பு இல்லை. பட் அவர் அனௌன்ஸ் பண்ணப்போ எப்படி எல்லா ஃபேன்ஸும் ஷாக் ஆனாங்களோ நாங்களும் அப்படிதான் ஷாக் ஆனோம். ஸோ இதுக்கப்புறம் நாங்கள் என்ன பண்ண போறோம் அப்படிங்கிற மாதிரி. ஏன்னா அவர் அவரோட லாஸ்ட் ரீசெண்டாக ஒரு நாலு படத்துக்குமே பண்ணிட்டோம். ஸோ கண்டிப்பாக இன்னொரு படம் பண்ணலாம் அப்படிங்கிறப்போ ஸோ அது ஆப்வியஸாக எங்களுக்கு எல்லாத்துக்குமே ஒரு அப்செட். பட் ஸ்டில் அவரோட ஃபோக்கஸ் வேற இதுல இருக்கு. ஸோ நம்ம அதுக்கும் கண்டிப்பா பண்ணுவோம்.
இப்போ கோட்டுக்கு பண்ண இந்த சாங்குன்றது ரொம்ப ஃபேமஸாக இருக்குது. அதனால தான் இப்போ நம்ம கூப்பிட்டு இன்டர்வியூ பண்ணுறோம். ஸோ இப்போ கோட் டீம்லேருந்து உங்களுக்கு கால் பண்ணி ஏதாவது பேசுனாங்களா? ஏதாவது நடந்தது அது மாதிரி?
இல்லை பிரதர், இது வரைக்கும் இல்லை. ஆனால் நாங்கள் ஆப்வியஸாக பண்ணுறது அவங்களுக்காக தான் பண்ணுறோம். ஸோ ஒரு ட்ரிபியூட் கொடுக்குறோம் அவங்களுக்கு. ஸோ நாங்களும் அதை தான் எக்ஸ்பெக்ட் பண்ணுறோம். ஸோ ஃபேன்ஸ் ஆப்வியஸாக ஃபேன்ஸ் வந்து இவ்வளோ சப்போர்ட் பண்ணுறாங்க எங்களுக்கு. நாங்கள் அது ஹண்ட்ரட் பர்சன்ட் எங்களுக்கு அது ஒரு ஒரு சைடில் அது என்னதான் பாசிட்டிவாக இருந்தாலும் இன்னொரு சைடு ஒரு மூவி டீம்ல இருந்து எங்களுக்கு ஒரு ஒரு சின்னதாக ஒரு அப்ரிசியேஷன் ஏதோ கொடுத்தா பெட்டராக இருக்கும். நாங்களும் அதுக்காக தான் ஃபோக்கஸ் பண்ணி பண்ணிட்டு இருக்கோம். இந்த பாட்டெல்லாம் தானா சேர்ந்த கூட்டத்துக்கெல்லாம் பண்ணோம் பிரதர். அது விக்னேஷ் சிவன் டைரக்டர், அவரெல்லாம் எங்களுக்கு அப்ரிஷியேட் பண்ணாரு. ஸோ அதே மாதிரி தான் லியோ மூவிக்குமே வந்து என்னோட ஃப்ரெண்ட் மூலியமா அனிருத் வரைக்குமே அந்த சாங் போச்சு. ஸோ போயிட்டு அவருமே அப்ரிஷியேட் பண்ணாருன்னு சொன்னாங்க. நாங்கள் டேரெக்டாக எதுவுமே கேள்விப்படல. ஸோ இந்த மாதிரி தான் வந்துச்சு. டேரெக்டாக ஒன் ஆன் ஒன் நாங்கள் இது வரைக்கும் ஒரு டீமோட இது பண்ணது.
இப்போ ரஜினி சாருக்கு ஒரு சாங் எழுதுறீங்க அப்படின்னா எதெல்லாம் உங்கள் மைண்டில் இருக்கும்?
ஆப்வியஸாக ஹீஸ் அவரோட ஸ்டைல்ஸு. ஸோ அவர் அவர் ஒரு எனர்ஜெட்டிக் பர்சன். இந்த இந்த ஏஜ்லேயும் ஒரு எனர்ஜெட்டிக்காக இருக்காரு. அப்படிங்கிறப்போ அவருக்கு ஆட்டோமேட்டிக்காக நம்ம இதெல்லாம் ஒரு கம்பேரிசனாக இதெல்லாம் கொண்டாடணும். அவருக்கு அவரு அவர் இருக்கிற ஏஜ் ப்ளஸ் அவர் இருக்கிற அந்த அவர் அவரோட சப்போர்ட் ஆடியன்ஸு. ஸோ இதெல்லாம் இதை கம்பேர் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி ஒன்று தோணும். ஸோ அது ஆப்வியஸாக அந்த அந்த மூவியோட கான்செப்ட் வரும். ஏன்னா இப்போ எல்லா சாங்குமே நாங்கள் ஃபர்ஸ்ட் கான்செப்டுக்கு போயிடுவோம். போயிட்டு அதுக்கு போகிறப்போ அதில் ட்ராவல் ஆகிறப்போ அவரோட பாசிட்டிவ் ப்ளஸ் அவருக்கு இருக்கிற ஃபேன் பேஸ்ட்டும் அதை வச்சு நாங்கள் பண்ணுவோம். பட் கண்டிப்பாக அவரும் பண்ணுவோம். நாங்கள் அடுத்த தலைவருக்கு ஒன்று பண்ணலான்ட்டு தான் பிளான் பண்ணியிருக்கோம்.
அஜித் சார் ஒரு கான்செப்டாக நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா என்னென்னலாம் பண்ணுவீங்க? என்னென்ன லிரிக்ஸ் எல்லாம் போடுவீங்க அவருக்கு?
அஜித் சாருக்கு சொல்லப்போனால் அவரு பண்ணியிருக்கோம்.
ஆல்ரெடி ஒன்று பண்ணியிருக்கீங்களே,
அது ஒரு ஃபோக் சாங் ஒன்று பண்ணோம் ப்ரோ. ஸோ அவருக்கு ரெண்டு சாங் பண்ணியிருக்கோம். ஆக்சுவலாக ஒரு ஃபோக் சாங் பண்ணோம். இன்னொன்று வந்து விவேகம் படத்துக்கு ஒன்று பண்ணோம், விஸ்வாசம் படத்துக்கு ஒன்று. விவேகம் வந்து ஆல்மோஸ்ட் ஒரு நைன் லேக்ஸ் வியூஸ் வந்திருக்கு. ஆல்மோஸ்ட் ஒரு ஒன் மில்லியன் வந்த வர ரீச் ஆக வேண்டியது நைன் லேக்ஸ் நைன்டி தௌசண்ட். இன்னொன்று விஸ்வாசம் பண்ணோம், அது ஒரு செவன் லேக் வியூஸ் வந்துச்சு. அவருக்கு பண்ணுறப்போ ஆப்வியஸாக ஒரு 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 ஸ்டைலு அவரோட, அவர் எப்படின்னா சைலண்டாக தான் இருப்பார். பட் நமக்கு பார்த்தீங்கன்னா அது கொஞ்சம் வைலண்டாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி ஒரு ஒரு கான்செப்ட்ல போவோம். ப்ளஸ் ஆப்வியஸாக அந்த கான்செப்ட் தான் மூவியோட கான்செப்ட்.
சூர்யாவுக்கு
சூர்யாவுக்கு ஒரு மூவி பண்ணியிருக்கோம், தானா சேர்ந்த கூட்டம்னு. அது வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து சூர்யாவுக்குன்னு பண்ணாம எங்களுக்காக பண்ணோம் ப்ரோ. எப்படின்னா அந்த அந்த மூவி தானா சேர்ந்த கூட்டம்னு டைட்டில் வச்சாங்க. ஸோ எங்களோட டீமும் அதே மாதிரி தான் நாங்கள் ஒரு டீம் ஃபார்ம் பண்ணி பண்ணோம். ஸோ அப்படிங்கிறப்போ எங்களுக்கு உண்டான ஃபயர் எல்லாத்தையுமே நாங்கள் அதில் காமிக்கலாம். ப்ளஸ் சூர்யாவுக்கு இருக்கிற இது அந்த மூவி
இப்போ இன்றைக்கி இருக்கக்கூடிய நடிகர்கள் வந்து ஸ்க்ரீன் ப்ரெசன்ஸ் அப்படின்னா ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அவங்களுக்கு ஒரு லிரிக்ஸ் எழுதுறது அப்படின்றது தன்னாலே ஃப்ளோ ஆகும் வேர்ட்ஸ் அப்படின்னா யாருக்கெல்லாம் ஆகும்?
தலைவர் அந்த தளபதி.
யாருக்கு வேணாலும் எழுதலாம். ஆனா யாருக்கு வேணா பாட்டு பண்ணுன்றது பாட்டு பண்றது தொழில். யாருக்கு வேணாலும் எந்த காரணத்துக்கு வேணாலும் அடிச்சு நவுத்தலாம். இந்த முறை இது விஜய் சாரோட ஒரு சீசன்ன்றனால சீசனும் அந்த மாதிரி தான் இருக்கு.
ஒரு ராஜ்யம் மாதிரி இருக்கு.
படம் ரிலீஸ் ஆகுது, அதனால நாங்க பண்றோம்.
இப்போ உங்கள் சேனலில் நீங்கள் ரிலீஸ் பண்ண சாங்ஸ்லேயே அதிக வியூஸ் போனது, நல்ல சோஷியல் மீடியா ரெஸ்பான்ஸ் இருந்ததுன்னா எந்தெந்த படங்களுக்கு, எந்தெந்த நடிகர்களுக்காக பண்ணது?
மாஸ்டர் அது வந்து ஒரு ஃபைவ் மில்லியன் வியூஸ் வந்துச்சு ப்ரோ. அதுக்கப்புறம் லியோவுக்கு பண்ணது ஒரு டூ பாயிண்ட் ஃபைவ் மில்லியன்ஸ். அப்புறம் மெர்சலுக்கும் பண்ணோம். மெர்சலுக்கு இப்போ லியோலேயே ரெண்டு சாங் பண்ணோம் ப்ரோ. அது ரெண்டாவது சாங் தான் எங்களுக்கு ரொம்ப ஷாக்கிங். ஃபர்ஸ்ட் சாங்கு ஆக்சுவலாக வந்து ஒரு ஒரு ஃபேன் பேஸ்டு சாங்காக பண்ணிட்டோம். ரெண்டாவது சாங் ஒரு மெலோடி பண்ணோம். ஒரு லியோவுக்கு ஒரு மெலோடி பண்ணோம். அது ஒரு ஒன் மில்லியன் வந்தது தான் எங்களுக்கு ஷாக்கிங். ஸோ எங்களுக்கு எங்களுக்கு நாங்கள் அந்த கான்செப்ட் வைஸ் நாங்கள் நல்லா போனால் அதுக்கு ரீச் இருக்குங்கிறது அந்த லியோவோட மெலோடி சாங்ஸ். ஸோ எனக்கு தெரிஞ்சு விஜய் சாங்ஸ் தான் மேக்ஸிமம் ஒன் மில்லியன் வியூ. வலிமைக்கு அண்ட் விஸ்வாசம், விவேகம் அது எல்லாத்துக்குமே ஒரு ஒன் மில்லியன் வந்துச்சு. ஸோ இவங்க ரெண்டு பேத்துக்கு தான் ப்ரோ. எங்களோட சேனல்ல இவங்க ரெண்டு பேருக்கு ரீச் அதிகமாக இருந்தது.
உங்களுக்கு ஏன் விஜய் சாரை பிடிக்கும்?
அது சின்ன வயசுலேருந்து ஒரு Fan Boy தான், அவ்வளோ அந்த மாதிரி தான். ஸோ அவரோட படங்கள் தான் நிறைய நிறைய அவரோட படங்கள் பார்த்துருக்கேன். ஸோ அவரது ஒரு யூனிக்காக இருக்கும் ப்ரோ. ஸோ மற்றவங்களது இல்லாமல் அது இல்லாமல் அவரோட அப்பியரன்ஸே நமக்கு ஒரு ஒரு பாசிட்டிவ் வைப் கொடுக்கும். ஸோ அதுதான் அவர் அவரை பற்றி மேபி யாராவது சொன்னாவோ இல்லை அந்த அந்த ஒரு கோபம் வரும்ல, அந்த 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 ஃபேன் பாய் தான். சின்ன வயசுலேருந்தே அப்படியே விஜய் மூவி பார்த்து, தளபதி மூவி பார்த்து.
ரஜினி சார் ஏன் உங்களுக்கு பிடிக்கும்? நீங்கள் வந்து தொடக்கத்திலே நம்ம பேசும்போது ஆஃப் the ரெக்கார்டாக பேசும்போது சொன்னீங்க ரஜினி சார்னா எனக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு.
ம் சின்னதுல இருந்து பார்க்க போனா அப்படின்னா ஒரு நாலு வயசு அஞ்சு வயசு இருக்கும்போதே வந்து எங்க அம்மா கிட்ட சொல்லி படையப்பா காப்பெல்லாம் செஞ்சு போட்டேன்னு நினைக்கிறேன். அந்த அளவுக்கு பிடிக்கும், அங்க இருந்தே பிடிக்கும் ஆக்சுவலா. ஸோ ரஜினி பிடிக்கிறதுக்கு ரீசன் வேற என்ன?
நீங்கள் பார்ன் அண்ட் ப்ராட் அப் வந்து Sri Lanka.
Yes, I was born and brought up from Sri Lanka, Colombo. அதுக்கப்புறம் காலேஜ் சிங்கப்பூர்ல. அகைன் திரும்ப இப்போ இங்கே வந்து I mean to like films and stuff. Rajini பிடிக்கிறதுக்கு ரீசன் கேட்டீங்கன்னு சொன்னா it is like obvious style, charisma. அவரோட லாஃப் இங்கே ஈடு கொடுக்குறதுக்கு யாருமே கிடையாது. No offence, everyone is like the best from theirs part of the shoes. But நம்ம ஆளு கொஞ்சம் வேற மாதிரி, அவ்வளோதான். டக்கு
ரஜினி சாருடைய படங்கள்ல உங்களுக்கு பிடிச்ச பெஸ்ட்டுன்னா என்ன, என்னென்ன படங்கள்?
பெஸ்ட்டு நிறைய படம் இருக்குது, ஒன்று ரெண்டுன்னுலாம் சொல்ல முடியாது. படமா சொல்லாம கேரக்டர்ஸா சொல்லணும்னு சொன்னாலும் கூட அப்படியும் பின் பாயிண்ட் பண்ணி சொல்றதுக்குலாம் ஒன்றும் இல்லை. அவர் நடிச்சாலே பிடிக்கும், ஜாலியா இருக்கும்.
ஏதாவது ஒரு ஃபேமஸான டயலாக்
டயலாக் சொல்ற அளவுக்குலாம் வராது தலைவா. ஆனா எல்லாமே பிடிக்கும் ஆக்சுவலா, எல்லாமே பிடிக்கும். அவரோட தகரி, அவரோட சேவேஜ் லுக்கு, அவரோட காமெடியில இருந்து அது வராது மத்தவங்களுக்கு விட்டுருங்க.
தளபதி நடித்த படங்கள்ல உங்களுக்கு பிடிச்சது?
எனக்கு கில்லி பிடிக்கும் ப்ரோ. கில்லி, போக்கிரி, திருமலை. ஸோ அதுக்கப்புறம் இப்போ துப்பாக்கி, எல்லா படமும் ப்ரோ ஆப்வியஸாக.
இந்த இந்த சாங்கோடைய லிரிக்ஸ் நீங்கள் தான் எழுதுனீங்களா அப்படின்றது எனக்கு முன்னாடி பார்க்குறதுக்கு சந்தேகமாக இருந்தது. ஏன்னா இப்போ உங்களுடைய அப்பியரன்ஸ் எல்லாமே வந்து ரொம்ப சாஃப்டாக சட்டிலாக இருக்கிற மாதிரி இருக்குது. பட் ஆனால் உங்களுடைய லிரிக்ஸ் ரொம்ப பவர்ஃபுல்லாக இருக்குது.
அது வந்து எனக்கு தெரிஞ்சு அது எக்ஸ்பீரியன்ஸ் ப்ரோ. என்னன்னா நாங்கள் எங்களோட ஃபர்ஸ்ட் சாங் எடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். ஸோ அப்படிதான் ஸ்டார்ட் பண்ணோம். ஒரு மாதிரி ஒரு நார்மலாக ஒரு ஒரு ஆல்பம் சாங்லாம் வர மாதிரி தான் ஸ்டார்ட் பண்ணோம். ஸோ ஒவ்வொரு சாங்க்கும் வர கமெண்ட்ஸு அதுலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக இம்ப்ரூவ் பண்ணி we are ஹியரிங்.
உங்களுக்கு பிடிச்ச விஜயுடைய ஃபேமஸான டைலாக் படங்கள் அப்படின்னா என்னென்ன?
அதான் போக்கிரி, கில்லி, அதான் ஒரு வாட்டி முடிவு பண்ணிட்டா என் பேச்சை நானே கேட்க மாட்டேன். ஸோ ஸோ அது அது வந்து அது எப்படின்னா ப்ரோ, அவ்வளோதான். நான் முடிவு பண்ணிட்டா நீ யார் வந்து சொன்னாலும் நான் இதுதான் ஸ்ட்ராங்காக இருப்பேன். இப்போ இப்போ மேபி இது பாலிடிக்ஸ் வந்திருக்காரு. ஸோ அதுதான் அவர் முடிவு பண்ணிட்டாரு. ஸோ இதுக்கப்புறம் அதை மாற்றவே முடியாது, அவரே நினைச்சாலும் மாற்ற முடியாதுங்கிற மாதிரி. ஸோ அந்த டைலாக் வந்து அவருக்கு எல்லா இடத்துலையும் அவருக்கு இதாகும். ஸோ அந்த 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 டைலாக் ரொம்ப.
நம்ம இவ்வளோ நேரம் பேசினோம், ஆடியன்ஸ் பார்க்குறவங்களுக்கு இவங்க யார் அப்படின்றது சரியாக தெரியாமல் கூட இருக்கலாம். உங்களை பற்றியான இன்ட்ரோ நீங்கள் சொல்லிடுங்க.
நான் மணிகண்டன், என் பேர் மணிகண்டன். ஸோ நான் வந்து ஒரு ஐடி கம்பெனியில் ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன். ஸோ எனக்கு ஒரு ஃபைவ் இயர்ஸ் முன்னாடி நார்மலாக வந்து அந்த மாதிரி கல்ச்சரல் ப்ரோக்ராம்ஸ் அதுக்கெலாம் வந்து நாங்கள் ஓனாக சாங் எழுதி பண்ணுவோம், அந்த மாதிரி பண்ணுவோம். எனக்கு அந்த மாதிரி தான் ஒரு இதில் இது பண்ணோம். ஸோ அப்போது எனக்கு ஒரு தாட் வந்துச்சு. ஸோ நம்ம ஏன் வந்து ஒரு மூவிக்கெலாம் வந்து மூவிஸில் தான் அவங்க படத்தில் பாட்டு போடுறாங்க, நாம ஒரு படத்துக்காக அந்த படத்தில் அந்த பாட்டு இருந்தால் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி ஒரு ஐடியாவில் ஆரம்பிச்சது தான். ஸோ அந்த மாதிரி தான் ஆரம்பித்தோம் இந்த கரியரை. ஸோ ஃப்ரீ கிட் ஸ்டூடியோன்னு சொல்லிட்டு, அதாவது ஃப்ரீ கிட்ட வந்து கிரிக்கெட்ல எப்படி நம்ம சொல்றாங்க, அதை வந்து யாராலையும் அதை அவுட் பண்ண முடியாதுங்கிற மாதிரி. ஸோ அந்த மாதிரி ஒரு சேனல் நாங்கள் ஆரம்பித்தோம், ஃப்ரீ கிட் ஸ்டூடியோன்ட்டு. கண்டினியூவாக ட்ரிபியூட் சாங்ஸ் பண்ண ஆரம்பித்தோம். ஸோ ஆல்மோஸ்ட் ஒரு பதினஞ்சு சாங் பண்ணியிருக்கோம் இப்போ. ஸோ அதான் இந்த மாதிரி நாங்கள்.
என்னோட பேர் Prithvi, Prithvi Sathyakumar from Sri Lanka, boy from Colombo. College சிங்கப்பூரில் முடிச்சுட்டு அப்படியே இங்கே came for films and stuff. Very much interested in writing and அதுதான் தொழில் ரைட்டிங்கு, அதுக்கப்புறம் film making, independent film maker basically, and lyrics, அதுக்கப்புறமா ரேப்பிங் எல்லாமே வந்து ஒரு சின்னதுலேருந்து இந்த பாட்டு கிளாஸ், மிருதங்க கிளாஸ் அது இதுன்னு போனதுனால கொஞ்சம் லைட்டாக ஒட்டிக்கிட்டே வந்துருச்சு போல இருக்குது. அது இப்போவும் வந்துகிட்டு இருக்குது. ப்ளஸ் சர்வைவிங்காக அது கொஞ்சம் நல்லாவே கையும் கொடுக்குது. அண்ட் then target என்னன்னா making films and giving some beautiful stories for the people with a perspective. And போகிற வழியில இது எல்லாமே ஒரு விதமான கோட்ஸ் தான் எடுத்து போட்டு போயிட்டே இருக்கிறது, பேஜஸ் வச்சுக்கிட்டு. That's it.
Brother, நீங்கள் பண்ண அந்த rajanukku rajan song வந்து கோட் படத்தில் வைக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், venkat prabhu தூக்கி வைக்கிறாரு, ரொம்ப நல்ல ரெஸ்பான்ஸ் இருக்கே அப்படின்னு தூக்கி வைக்கிறாருன்னா எந்த மாதிரியான போர்ஷனில் சினாரியோவில் வச்சா இது வந்து நல்லாயிருக்கும்?
venkat prabhu வந்து மங்காத்தால ஒரு இது பண்ணியிருப்பாரு. ஸோ அது இன்டர்வல் பிளாக்ல. ஸோ அந்த மாதிரி ஒரு டிஃப்ரெண்ட் இது காமிச்சிருப்பாரு அஜித் எல்லா சினரியும். ஸோ அந்த மாதிரி ஒரு இன்டர்வல் பிளாக்ல ஒரு பஸ் பண்ற மாதிரி ஒரு இதுல இருக்கணும். மேபி அப்படி இருந்தா பெட்டரா. ஏன்னா ஆப்வியஸா இது ஓப்பனிங் சாங் கிடையாது. அது தளபதி ஓப்பனிங்னாவே ஒரு ஃபோக் சாங் தான், ஆல்ரெடி விசில் போடு நல்லா இருக்கு. ஸோ இது ஒரு இன்டர்வல் பிளாக்கா ஒரு பஸ் பண்ணும். ஸோ
இப்போ விசில் போடு சாங்கை ஃபஸ்ட் டைம் கேட்கும்போது உங்களுக்கு எப்படி இருந்தது? ஏன்னா நீங்களே ஒரு லிரிக்ஸ்ட்டு, மியூசிக் டைரக்டர், நம்ம சாங்கோட பெட்டராக பண்ணியிருக்காங்கன்னு தோணுச்சா இல்லை எப்படி?
இல்லை ப்ரோ, அவங்க ரேஞ்சுக்கெலாம் நம்ம போக முடியாது. ஏன்னா யுவன் சங்கர் ராஜா, மதன் கார்கிலாம் அவங்களாம் ஆப்வியஸாக இருக்காங்க. மேபி அது பாசிட்டிவ் இது இருக்கு, பாசிட்டிவும் இருக்கு, நெகட்டிவ் இருக்கு, ஒரு கலந்த இதுதான் இருக்கு. பட் எனக்கு லிரிக்ஸ் இன்னும் கொஞ்சம் பெட்டரா பண்ணிக்கலாம் அப்படின்னு இருந்தது.
ஸோ அது ஒரு ஃபீல் இருந்துச்சு. ஏன்னா மதன் கார்கி பண்ணியிருக்காருங்கிறப்போ மேபி இல்லை அந்த கான்செப்ட் மூவியோட பார்க்குறப்போ அது மேபி மேட்ச் ஆகும். நமக்கு எதுவுமே தெரியாது, பேக் சைட்லேருந்து நம்ம என்ன வேணால் பேசலாம். ஸோ அங்கே வந்து அவங்க அவங்களோட பாயிண்ட் ஆஃப் வியூவில் கரெக்டாக இருக்கும்.
தளபதி எனர்ஜி எப்படி இருந்தது அந்த சாங்கில்?
தளபதி எனர்ஜி வேற லெவல். ப்ளஸ் அவரோட வாய்ஸு, டான்ஸ், அந்த லாஸ்ட் ஒன் மினிட்டுக்காக அந்த சாங்கை ஃபுல்லாக நிறைய டைம் ரிப்பீட் மட்டும் தான். ஸோ அவரோட டான்ஸ்.
இன்றைக்கி மூவி பீப்புளெலாம் தாண்டி இண்டிபெண்ட் ஆர்டிஸ்ட் நிறைய பேர் யூடியூப் மூலமாக அடையாளப்படுத்தப்படுறாங்க. இப்போ நீங்கள் பண்ணக்கூடிய ஒர்க்கு கூட அந்த மாதிரி தான் இருந்தது. இப்போ நீங்கள் உங்கள் ரெண்டு பேர்த்தையும் நம்ம பேசும்போது இன்ட்ராக்ட் பண்ணும்போது நீங்கள் சொன்னீங்க, நீங்கள் வந்து ஐடி ஜாப்லேருந்து வரீங்க, இவர் வந்து தொடர்ச்சியாக இண்டஸ்ட்ரியில் வாய்ப்புக்காக முயற்சி பண்ணிகிட்ருக்காரு அப்படின்றத அவர் சொன்னார். இந்த பியூட்டிஃபுல்லான ஒரு ட்ரிபியூட் ஆனந்தத்தை ப்ரொடியூஸ் பண்ணது யார்? யார் நீங்களே வந்து பணம் போட்டு பண்ணீங்களா? எப்படி இது நடந்தது?
இல்லை ப்ரோ, இதை சொல்லணும்னா ஸ்டார்டிங்லேருந்து நான் வரேன். எப்படின்னா ஸ்டார்டிங்கில் வந்து நாங்கள் பட்ஜெட்லாம் இருக்காது ப்ரோ. ஸோ என்ன பண்ணுவோம்னா நாங்கள் ஒரு மியூசிக் ஆப்லேயே வந்து ப்ரொடக்ஷன் பண்ணி அந்த மாதிரி தான் பண்ணிட்டு இருந்தோம். ஸோ ஒன்ஸ் பட்ஜெட் வந்து சொல்லப்போனால் என்னோட ஒய்ஃப்லேருந்து ஸ்டார்ட் பண்ணோம். ஸோ அவங்க ரொம்ப சப்போர்ட் பண்ணாங்க. ஸ்டார்டிங்கில் வந்து அவங்களோட மணி எல்லாமே ஷேர் பண்ணி ஒரு சாங் நாங்கள் பண்ணோம். ஸோ அது வந்து ரீச் ஆனோடனே எனக்கு அது ஒரு பயோகிராஃபியாக அமைஞ்சுது. ஸோ அந்த பயோகிராஃபியை வச்சு நான் சர்ச் பண்ணுறப்போ ஒரு ஃபியூ பீப்புள்ஸ் வந்து எனக்கு ஸ்டார்டிங்லேருந்து இப்போ வரைக்கும் சப்போர்ட்டாக இருக்காங்க. ஸோ அவங்க ரிப்பீட்டடாக எனக்கு ப்ரொடியூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்க நேம் மட்டும் நான் மென்ஷன் பண்ணிக்கிறேன். So Padmanabhan, Vignesh and Kapil Dev. So இவங்க தான் வந்து என்னோட ஆப்வியஸாக என்னோட ஒய்ஃப் தான் ஸ்டார்ட் பண்ணது இதை. அதுக்கப்புறம் இவங்க மூணு பேரும் கண்டினியூவாக எனக்கு ப்ரொடக்ஷனுக்கு ஹெல்ப் பண்ணி அதோட அவங்க ரீச் எதிர்பார்க்குறத விட அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, என் சாங் நல்லா இருக்கு, இவன் நல்ல பேர் வாங்கணும், இவன் கொஞ்சம் ரீச் ஆகணும், இவன் மூவிஸ்க்கு அடுத்த லெவலுக்கு போகணும் அப்படிங்கிறதுக்காக சப்போர்ட் பண்ணுற people. So so thanks to everyone who are supporting with me. And ஆப்வியஸாக எனக்கு rapper plus production company, so அவங்க அதுக்கப்புறமேட்டு ப்ரோக்ராமர் சகீஸ்னா சேவியர், ஸோ இந்த மாதிரி மிக்சிங் கிபி, ஸோ எல்லாமே ஒரு டீமாக நாங்கள் ஒர்க் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ ஆப்வியஸாக நாங்கள் ஏதோ சாங் பண்ணணும்னாவே இவங்க வச்சு பண்ணுவோம். அப்புறம் விக்னேஷ் பாய்ன்னு சொல்லிட்டு, ஸோ அவரு கொஞ்சம் பிஸியாக இருக்காரு. நார்மலாக அவரை வச்சு ப்ரோக்ராம் பண்ணுவோம், சகீஸ்னா வச்சு பண்ணுவோம். ஸோ ஸோ இவங்கள தான் ஒரு டீமாக நாங்கள் ஃபார்ம் பண்ணி எப்போ கூப்பிட்டாலும் நாங்கள் ஒரு டுகெதர் பண்ணி ஒரு சாங் பண்ணிவிடுவோம்.
உங்களுடைய ஒர்க் வந்து ரொம்ப ஃபண்டாஸ்டிக்காக இருக்குது பிரதர். நல்ல நோக்கங்கள் நிறைவேற வாழ்த்துக்கள். Thank you.
Thank you thank you thank you.
Thank you.